Hello friends, welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினி vlog part 2. இந்த ஊர் மேயர் வந்து ஈத் ஃபெஸ்டிவலை முன்னிட்டு இங்கே வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தியிருந்தார். ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நான் நிறைய வந்து ஈவெண்ட்ஸு ஷோஸ் பற்றிலாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வந்து பெட்டிங் ஜூக்கான விலாகுங்க. பெட்டிங் ஜூனா நம்ம வந்து இந்த மாதிரி டொமஸ்டிக் அனிமல்ஸ்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த அனிமல்ஸ் எல்லாம் நல்லா ட்ரெயின்டு அனிமல்ஸை வந்து இங்கே வந்து இந்த மாதிரி ஷோஸ்க்கு வந்து கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த அனிமல்ஸ்க்கு வந்து ஜாலியாக வந்து சின்ன பசங்க விளையாடலாம், ஃபீட் பண்ணலாம், அதை டச் பண்ணலாம். அதுதான் வந்து பெட்டிங் ஜூன்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த பெட்டிங் ஜூவில் பார்த்தீங்கன்னா லாமா இருந்தது, ஆடு இருந்தது, அதுக்கப்புறம் வந்து கண்ணுக்குட்டி இருந்தது, அப்புறம் டாங்கி இருந்தது, ரேபிட்லாம் இருந்தது. ஸோ இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து டயர்டாக இருந்தது. இது வந்து நிறைய வந்து ஃபுல்லாக வந்து நிறைய பேர் ஃபீட் பண்ணதுனால நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த லாமாலாம் நாங்கள் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்க இவ்வளோ கிட்டக்க. ஸோ நாங்கள் வந்து $1 கொடுத்து இந்த வந்து ஃபீடை வந்து வாங்கினோம். இந்த கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால் வந்து அது எழுந்துக்கவே இல்லை. ஸோ இந்த லாமாக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கண் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தோம். ஒரு வழியாக வந்து கண்டுபிடிச்சோம். ஸோ இந்த லாமாலாம் வந்து தொடும் போது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது வந்து ஒரு வந்து சாஃப்டான துணியை வந்து நம்ம தொடும் போது எவ்வளோ இதுவாகுதோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. எல்லாமே வந்து நம்ம தொடும் போது ரொம்பவே நமக்கு மனசுக்கு வந்து ஹாப்பியாக இருந்தது, ஃபீல் பண்ணோம். அடுத்த அனிமல் பார்த்தீங்கன்னா 2 ரேபிட் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ரேபிட்டை பார்த்தோன்னா எல்லா பசங்களும் வந்து அந்த ரேபிட் மேலே வந்து சூழ்ந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவர் வந்து கொண்டு வந்தவர் வந்து நானே எடுத்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ கையில் எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த ரேபிட்டும் வந்து எந்த இதுவுமே பண்ணலை, நல்லா சாஃப்டாக இருந்தது. ஸோ அடுத்ததாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாங்கி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த டாங்கியுமே வந்து ஒன்றுமே பண்ணலைங்க. நாங்கள் எல்லாம் வந்து இதுக்கு வந்து ஃபீட் கொடுத்தோம். அதுக்கு வந்து இந்த சாப்பாடு கொடுக்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது கையில். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு, பயம் இல்லாமல் இருந்தது. ஸோ நான் கொடுக்குறத பார்த்து என்னோடய பசங்களும் வந்து அவங்களும் வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
வந்து இந்த பெட்டிங் ஜூலாம் போனோன்னா வந்து ரொம்ப தூரம் போகணுங்க. அதே மாதிரி போனாலும் வந்து நம்ம அனிமல்ஸில் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிலாம் வந்து முடியாது. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து ரொம்ப தூரம் நம்ம போக வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து இந்த மாதிரி அனிமல்ஸை வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பசங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க இந்த ஈவெண்ட்டில். So one of the highlight of the ஷோன்னு பார்த்தீங்கன்னா இந்த அனிமல்ஸ் கூட வந்து இந்த மாதிரி வந்து ஃபீட் கொடுத்து என்ஜாய் பண்ணது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பசங்களோட மெமரியில் வந்து நல்லாவே வந்து ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அனிமல்ஸ் கூட வந்து விளையாடுறதுனால அவங்களும் வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you next time.